வணக்கம் மக்களே, பாண்டிய நாட்டில் உள்ள திருத்தலங்களை நம்ம வந்து தொடர்ந்து வந்து பார்த்து வந்து வந்துகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில வந்து பரம்பொருள் சிவபெருமான் அவங்க திருவிளையாடல்களை வந்து நடத்தி அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் வந்து முப்பத்தி ஆறாவது திருவிளையாடல் நடந்த திருத்தலமாகவும் சேர சோழ பாண்டியராக மூவருமே வந்து வழிபட்ட மிக சிறப்பு பெற்ற வந்து தலமாகவும் அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவருமே வந்து தேவாரங்கள் வந்து பாசுரங்கள் பாடிய வந்து திருத்தலமாகவும் வந்து இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்துல திருப்புவனத்துல உள்ள புஷ்பவனேஸ்வரர் அழகிய நாயகி சவுந்தர நாயகி அம்மன் திருக்கோயில தான் வந்து இருக்கிறது. கோயிலை பத்தின சிறப்புகள் என்ன, மகிமைகள் என்ன, இன்னும் இது போன்ற வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த திருக்கோயிலை பத்தி இந்த இன்றைய பதிவுல வந்து பார்க்க இருக்கிறோம். வாங்க மக்களை, வீடியோக்குள்ள போலாம். பண்டைய பாண்டிய காலத்தில் பாண்டிய நாட்டின் கிழக்கு வாயிலாகவும் இன்றைய மதுரையிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரமும் திருப்புவனம் வைகை ஆற்றின் வடகரையில் மடப்புரத்து காளியம்மன் திருத்தலமும் வைகை ஆற்றின் தென் கரையில் அருள்மிகு பூவனநாதர் அழகிய நாயகி சவுந்தர நாயகி அம்மன் திருத்தலமும் அமைஞ்சிருக்கு. திருப்புவனத்திற்கு சின்ன காசி, புஷ்பவன காசி, பிதுர் மோஷபுரம், பாஸ்கரபுரம், லட்சுமிபுரம், பிரமபுரம், ரசவாதபுரம் என்று பல பெயர்கள் இருந்தாலும் திருப்புவனம் என்ற பேரை மக்கள் மத்தியில நிலைச்சு நிக்குது. இந்த திருத்தலத்துல நடந்த மூன்று அதி சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம் வாங்க மக்களே. கொஞ்சமும் சுவாரஸ்யம் குறையாத அந்த சோமசுந்தர கடவுள் சித்தராக வந்து சித்துக்கள் செஞ்சதை முதல்ல பார்க்கலாம் வாங்க மக்களே. பாண்டிய மண்ணான இந்த திருப்புவனத்துல இந்த சிவஸ்தலத்துல பொன்னையாள் என்னும் பெண்ணொருத்தி இறைப்பணி வந்து செஞ்சு வந்து வராங்க. அவங்க ஏலிசை மற்றும் யாழை இசைச்சு வந்து பாடுறதுலயும் பரத கலையிலையும் வந்து தலை சிறந்து வந்து விளங்குறாங்க. சிவ புண்ணிய நெறியில நெறி பிறலாத ஒழுக்கத்தை கடைபிடிச்சு மிகவும் வந்து நேர்மையானவங்களா வந்து வாழ்ந்து வந்து வராங்க. சிவன் அடியாரான அந்த பெண் யாத்திரை செல்லக்கூடிய சிவன் அடியார்களுக்கு திருவமுது படைச்சு அதுல வந்து எஞ்சி நிக்கிறத வந்து தானும் வந்து புசிப்பதே வந்து வழக்கமாக கொண்டிருக்கிற அந்த பெண்ணுக்கு, அந்த பொன்னையாளுக்கு நீண்ட நாள் ஏக்கம் ஒண்ணு மனசுல வந்து குடிகொண்டிருக்கு. அதாவது சிவபெருமானுடைய உற்சவ சிலைய வந்து செஞ்சு திருப்புவனம் அந்த திருத்தலத்துக்கு வந்து அளிக்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய கனவு. ஆடல் பாடல் முதலியவற்றிலிருந்து வரக்கூடிய பொருள் வந்து மிஞ்சாத நிலையில எப்படி வந்து உற்சவருக்கு வந்து சிலைய வந்து உருவாக்குறது அப்படின்ற வந்து வருத்தம் நெடுநாளா வந்து பொன்னையால வந்து வருத்தத்துல வந்து ஆக்குது. ஒரு நாள் சிவபெருமான் வந்து சித்தரை போல வந்து பொன்னையாளோட வீட்டுக்கு வந்து வராங்க. பொன்னையால் வேகமாக வந்து அந்த சித்தருக்கு வந்து திருவமுது வந்து படைச்சு திருவடிகள்ல வந்து விழுந்து வந்து வணங்கவும் செய்யறாங்க. அந்த சோமசுந்தர கடவுளான சித்தர் இதனை வந்து பார்த்துட்டு மகிழ்ஞ்சு, பொன்னையாலே உன்னுடைய முகத்துல வந்து ஏதோ ஒரு வாட்டம் வந்து தெரியுது, அந்த வாட்டத்திற்கு வந்து என்ன வந்து காரணம் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அதுக்கு பொன்னையாள் வந்து, எம்பெருமானே, சிவபெருமானுக்கு வந்து தங்கத்துல வந்து திருமேனியை வந்து உருவாக்க வந்து ஆசைப்பட்டேன், ஆனா வரக்கூடிய பொருள் எதுவுமே வந்து மிஞ்சுறது வந்து இல்ல, அதை வச்சு நான் வந்து எப்படி வந்து உருவாக்க போறேன்னே வந்து தெரியல அப்படின்னு வந்து கவலையோட வந்து கூறுறாங்க. பொன்னையாள் சொன்னதை கேட்ட அந்த சித்தர் சோமசுந்தர கடவுள் மிகவும் வந்து மனம் மகிழ்ந்து வீட்டுல இருக்கிற பித்தளை ஈய பாத்திரங்கள் அனைத்தையும் வந்து இங்க வந்து கொண்டுட்டு வா அப்படின்னு சிரிச்சவாரே வந்து சொல்றாங்க. அதன்படி அந்த பொன்னையால வந்து இரும்பு, செம்பு, ஈயம், பித்தளை, செம்பு, வெள்ளி, தகரம் என வந்து எல்லா உலக பாத்திரங்களையும் வந்து கொண்டு வந்து அந்த சித்தர் சோமசுந்தர கடவுளுக்கு முன்னுக்கு கொண்டு வந்து வைக்கிறாங்க. அந்த பொருட்களின் மேல வந்து சித்தர் சோமசுந்தர கடவுள் வந்து திருநீரை வந்து தூவி மனசுக்குள்ள வந்து தியானிச்சு பொன்னையால பார்த்து, இன்னைக்கு இந்த நைட்டு வந்து நெருப்பிலிட்டு இந்த பாத்திரங்களை எடுத்த உடனே இது எல்லாமே வந்து பொண்ணா வந்து மாறிடும், பிறகு நீ வந்து இறைவனோட திருமேனியை வந்து பார்ப்பையாக அப்படின்னு வந்து சொல்றாங்க பொன்னையால பார்த்து. பொன்னையால் உடனே வந்து எம்பெருமானே இன்று வந்து இன்னைக்கு நைட்டு இங்க நீங்க வந்து தங்கி, எம்பெருமானே இன்று நைட்டு இங்க நீங்க வந்து தங்கி இந்த காரியங்களை வந்து முடிச்சு கொடுத்துட்டு நீங்க வந்து போவீங்களாக அப்படின்னு வந்து பொன்னையால் வந்து சொல்றாங்க. சித்தரை வந்து நான் வந்து சன்னியாசி, இங்க வந்து தங்க வந்து இயலாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, தாங்கள் வந்து யாருன்னு வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து பொன்னையால் வந்து கேக்குறாங்க. அதுக்கு சோமசுந்தர கடவுள் நான் வந்து மதுரையில வசிக்கக்கூடிய ஒரு சித்தர் அப்படின்னு வந்து சொல்லிட்டு உடனே வந்து மறைஞ்சிடுறாங்க. சித்தரா வந்தவங்க மதுரை வெள்ளியம்பாலத்துல திருக்கூத்து ஆடியர்ல அந்த சோமசுந்தர கடவுளே என வந்து அந்த கணத்திலே வந்து பொன்னையால் வந்து உணர்ந்து வந்து மகிழ்ச்சியில வந்து ஆனந்தமா வந்து கூத்தாடுறாங்க. அந்த மதுரை சித்தரோட கட்டளைப்படியே வந்து அன்னைக்கு நைட்டு வந்து அந்த உலோகங்கள் எல்லாத்தையும் வந்து தீயில வந்து இடுறாங்க. அது எல்லாமே வந்து பொண்ணா தங்கமா வந்து மாறி வந்து ஜொலிக்குது. பொன்னையால் அந்த பொண்ணை எடுத்து கொண்டு போய் இறைவனுக்கு வந்து திருவடிவம் வந்து வார்க்கிறாங்க. அந்த பரம்பொருளான சிவபெருமானுடைய பொற்சிலையை அந்த அழகா வந்து பார்த்து ஆராதிக்கிறாங்க. அந்த பொன் மேனிய பார்த்து சொக்கி கிள்ளி வந்து முத்தமிடுறாங்க. பிறகு வந்து அந்த திரு உருவத்தை வந்து பூவனத்து ஆலயத்துல வந்து வச்சு பிரதிஷ்டை வந்து செஞ்சு தேர் விழாவும் வந்து அந்த பொன்னையால் வந்து நடத்துறாங்க. அந்த அழகிய சிவபெருமானுடைய பொற்சிலையில அந்த பொன்னையால் வந்து அள்ளி கிள்ளி முத்தமிட்ட அந்த நகைக்குரிய வந்து இன்று வந்து ஆலயத்துக்கு சென்றால் வந்து பார்க்கக்கூடிய அளவுல வந்து இருக்குது. மதுரை சித்தர் சோமசுந்தர கடவுள்
சித்தராக வந்து செம்ப பொன்னாக்கி ரசவாதம் செய்த இந்நிகழ்வு இத்தலத்துல வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக வந்து இருக்குது.
மதுரை சித்தரான அந்த சோமசுந்தர கடவுளோட சித்து விளையாட்டுகளை வந்து பற்பலாம் வந்து இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜால போல திடீரென வந்து பார்வையில இருந்து வந்து மறைஞ்சு வந்து போவாங்க. தூரத்துல உள்ள மலைகளை வந்து அருகில வந்து கொண்டு வர வந்து செய்வாங்க. அருகே இருக்கிறத வந்து தூரத்துல வந்து போக வந்து வைப்பாங்க. முதியவரை வந்து இளைஞரா வந்து ஆக்குவாங்க.
ஆணை பெண்ணா மாத்துவாங்க, பெண்ணை ஆணா மாத்துவாங்க.
மலடிய வந்து மகப்பேர் உள்ளவங்களை வந்து ஆக்குவாங்க. கூன், குருடு, செவிடு, ஊம, முடம் போன்ற அனைத்து குறைகளையும் வந்து நீக்கி வந்து இருக்கிறாங்க. வயோதிகர்களின் முதுமை மனைவிகளை வந்து இளமையாக்கி கற்பம் தரிக்க வந்து திருநீர் வந்து கொடுத்து வந்து அருள் புரிஞ்சிருக்காங்க.
சோமசுந்தர கடவுள் சித்தராக நிகழ்த்திய பல அற்புதங்கள்ல அந்த பூவனத்து திருத்தலத்துல நடந்த நிகழ்வு மிக சிறப்பு வாய்ந்ததாக வந்து பார்க்கப்படுது.
இரண்டாவதாக இந்த திருத்தலத்துல சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது என்னன்றதை வந்து பார்க்கலாம் வாங்க அன்பிற்குரிய மக்களே. சைவநெறி தலை தோங்க பாடுபட்டவர்கள்ல மிக முக்கியமானவரும் சிறிய வயதிலே வந்து தெய்வ அருள் வந்து அதிக வாய்க்க பெற்றோருமான திருஞான சம்பந்தர் இந்த திருத்தலத்துக்கு வந்து வருகை தரும் போது
வைகை ஆற்றை கடந்து அந்த கரையில வந்து கோயிலுக்கு வந்து செல்ல வேண்டி வந்து இருக்குது. ஆக வைகை ஆற்றுல கடந்த மணல் யாவுமே வந்து சிவலிங்கமாக வந்து அவருக்கு வந்து தோற்றம் வந்து அளிக்குது. ஆக வைகை ஆற்றை வந்து கடக்கணும்னா அந்த சிவலிங்கத்துல வந்து காலடி பட்டு தான் நம்ம வந்து மிதிச்சு வந்து போக வேண்டிய நிலை வந்து இருக்குது. ஆக வைகை ஆற்றின் மறு கரையில இருந்தபடியே இந்த திருத்தலத்து அந்த பூவனநாதர் மீது அந்த இறைவன் மீது பதிகம் வந்து பாடுறாங்க. ஆற்றோட இந்த கரையிலிருந்து இறைவனோட திருமேனியை தரிசிக்க நந்தி வந்து மறைக்குது. ஆக இறைவன் பூவனநாதரே வந்து தனது சந்நிதியை மறைத்த அந்த நந்தியை வந்து சற்று வந்து இடது புறமா வந்து சாய்ச்சு கொள்ளும்படி வந்து கேட்டுக்கிறாங்க. அந்த நந்தியை வந்து தனது தலை மட்டும் உடலை வந்து சாய்ச்சுக்கிட்டு சாஞ்சு வந்து ஒரு புறமா வந்து இருக்குது. அந்த திருஞான சம்பந்தர் வந்து பூவனநாதரை வந்து கண் குளிர கண்டு வந்து வணங்குறாங்க. திருஞான சம்பந்தர் தரிசிக்க சற்று சாஞ்ச நந்தி இன்றைக்கு வந்து சாஞ்சவாரே வந்து இருக்கிறத அந்த திருத்தலத்துல வந்து நம்மளால வந்து கண் குளிர வந்து பார்க்க முடியுது. திருஞான சம்பந்தர் கண் குளிர அந்த பூவனநாதரை வந்து தரிசிக்க சற்று இடம் கொடுத்த நந்தி வந்து விலகி இருக்கிறது வந்து இந்த திருத்தலத்துல இரண்டாவதாக அதி சிறப்பு வாய்ந்தவையாக வந்து விளங்குது. இந்த திருத்தலத்துக்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய வைகை ஆறு காசியை விட வந்து புனித ஸ்தலமாக வந்து பார்க்கப்படுது. வாங்க அது என்னன்றதை வந்து பார்க்கலாம். முன்னது ஒரு காலத்துல காசியில வந்து தர்மயக்கியன் என்கிற ஒரு இளைஞன் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து தன்னுடைய தந்தையோட அஸ்தியை வந்து ராமேஸ்வரத்துல வந்து கரைக்க வந்து முடிவு வந்து பண்றாங்க. ஆக ராமேஸ்வரம் வந்து போய்கிட்டு வந்து இருக்கிற வழியில இந்த திருப்புவனத்துல வந்து அந்த அஸ்தியை வந்து திறந்து பாக்குறாங்க. அது வந்து பூவா வந்து மாறி இருக்குது. ஆக மறுபடியும் வந்து அதை வந்து தன்னுடைய வரக்கூடிய நண்பன்ட்ட வந்து சொல்லாம மீண்டும் வந்து ராமேஸ்வரம் வந்து போயிடுறாங்க. ஆக அங்க வந்து ராமேஸ்வரத்துல போய் திறந்து வந்து பாக்குறாங்க. மீண்டும் அது வந்து அஸ்தியாகவே வந்து மாறிடுது. அப்போ வந்து தான் வந்து திருப்புவனத்துல கண்டதை வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட வந்து சொல்றாங்க. ஆக மீண்டும் வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து திருப்புவனம் வந்து வராங்க. அந்த திருப்புவனத்துல வந்து மறுபடியும் அந்த அஸ்தியை வந்து திறந்து பார்க்கும்போது மறுபடியும் வந்து பூவாகவே வந்து மாறிடுது.
காசிலையும் ராமேஸ்வரத்திலையும் அஸ்தியாக வந்து இருந்தது. இந்த திருப்புவனத்துல வந்து பூவாக வந்து மாறி இருந்ததுனால அந்த காசி நகரத்தை விட வந்து பதினாறு மடங்கு வந்து புண்ணியம் தரக்கூடிய புண்ணிய ஸ்தலமாக வந்து இந்த திருப்புவனம் தலம் வந்து போற்றப்படுது. இந்த நிகழ்வை காசிக்கு வீசம் அதிகம் என வந்து சமய பெரியோர்களால வந்து கூறப்படுறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. காசிக்கு செல்ல முடியாதவங்க இங்க உள்ள வையாத்துல வந்து அஸ்தியை வந்து கரைச்சிட்டு இந்த மோட்ச தீபத்தை வந்து கோயிலுக்குள்ள வந்து போடுறாங்க. அது வந்து இன்றளவு வந்து இங்க வந்து நடைமுறையில வந்து இருக்கிறத நம்மளால வந்து பார்க்கவும் வந்து முடியுது. இந்த கோவில் ஏழாம் நூற்றாண்டுல வந்து கட்டப்பட்டதாகவும் இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்பு உள்ள வந்து கட்டட அமைப்பு வந்து கொண்டதாகவும் வந்து இருக்குது. ஆதித்த சோழனுடைய காலத்துல வந்து கட்டப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே சமயம் செம்பியன் மாதேவியின் நிதியுதவியுடன் அடுத்தடுத்த சேர்த்தல்களும் வந்து கோயில்கள்ல வந்து இருக்கிறதா வந்து கல்வெட்டுகள்ல வந்து குறிப்பிடப்படுது. பூவனநாதர் ஆலயம் கிழக்கு நோக்கி அஞ்சு நிலைகளை கொண்ட ராஜ கோபுரத்துடன் அம்மன் சவுந்தரநாயகி வந்து சன்னதி வந்து தனி கோவிலாகவும் சின்ன கோபுரத்துடன் வந்து இருக்குது. பெரிய கோபுரத்தை கடந்து உள்ள போனதுமே கம்பத்தடி மண்டபம், நல மகாராஜன் மண்டபம், திருவாச்சி மண்டபம், ஆறுகால் மண்டபம் என எல்லாமே வந்து இருக்குது. ஆறுகால் மண்டபத்தை அடுத்து நம்ம வந்து மகா மண்டபமும் அதை அடுத்து வந்து அர்த்த மண்டபமும் கூடிய கருவறை வந்து இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. மூலவர் புஷ்பவனேஸ்வரருக்கு
சுயம்பு லிங்க திருமேனியாக வந்து இந்த திருத்தலத்துல வந்து காட்சி அளிக்கிறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. கருவறையோட லிங்க திருமேனிக்கு பின்புறத்துல நட்சத்திர தீபமும் இருபத்தி ஏழு விளக்குகளும் கொண்ட திருவாச்சி தீபமும் வந்து இடம்பெற்றிருக்கு. இவ வந்து இறந்தவர் வந்து முக்தி பெற ஏற்றப்படும் மோட்ச தீபங்களாகவும் வந்து இங்க வந்து கருதப்படுது. இந்த கோவிலோட தல விருட்சமாக பலாமரமும் தீர்த்தமாக மணிகர்ணிகை தீர்த்தமும் வைகை நதி வஸ்ட தீர்த்தம் இந்திர தீர்த்தம் என வந்து ஆகியவை வந்து இந்த கோயில்ல வந்து தீர்த்தங்களாக வந்து பார்க்கப்படுது. உள் பிரகாரத்துல பாஸ்கர விநாயகர், சுப்பிரமணியர், சூரியன், சயன பெருமாள், நால்வர், அறுபத்தி மூவர், சப்தமார்கள், மகாலட்சுமி, தட்சிணாமூர்த்தி, சந்திரன், நவகிரகங்கள் ஆகிய சன்னதி வந்து இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற வித்யேஸ்வரருக்கு படிப்புல மந்தமாக இருக்கக்கூடிய குழந்தைகளும் தேர்வுகளுக்கு வந்து தயாராகிறவங்களும் இந்த இடத்துல வந்து பிரார்த்தனை வந்து வச்சுக்கிட்டு அவங்க வந்து அனைத்து தேர்வுகள்லயே வந்து வந்து தேர்ச்சி அடைவாங்க அப்படின்ற வந்து மிகப்பெரிய நம்பிக்கையாக வந்து இருக்குது. பிரார்த்தனையாக இந்த திருத்தலத்துல திருமண குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்த விளங்க இறைவனை வந்து வழிபட்டால் வந்து அனைத்தும் வந்து சகல சௌபாக்கியங்களும் வந்து கை கூடும் அப்படின்ற வந்து மிகப்பெரிய நம்பிக்கையா வந்து இருக்குது. என்ன மக்களே, பூவனத்து பூவனநாதர் சமேத அழகிய நாயகி சவுந்தரநாயகி அம்மனை ஒரு நாள் குடும்பத்தோட வந்து வழிபாடு வந்து பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று ஓங்கி பெருவாழ் வந்து வாழ்வீங்கன்னு அன்போட வந்து சொல்லிக்கிட்டு நான் Ramki Ar. இதுவரை நீங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை வந்து பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களை வந்து அடையும்னு அன்போட வந்து கேட்டுக்கிறேன். நன்றி மக்களே. திருச்சிற்றம்பலம்.